மாமா எந்திரிங்க மாமா, வாங்க மாமா அப்படின்னு robo shankar அவருடைய மருமகன் வந்துட்டு கதறி அழுதுருக்கிற விஷயங்களும், இவ்வளவு சீக்கிரமா எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா, உங்களுடைய பேரனை பாருங்கப்பா அப்படின்னு மகள் இந்திரஜா சங்கர் அவங்களும் கதறி அழுதுருக்கிற விஷயங்களும் தான் மருத்துவமனையில மருத்துவர்கள்ல இருந்து எல்லாருடைய மனசையுமே கலங்கடிச்சிருக்கு. நம்ம யாருமே எதிர்பார்க்காத நிலையில நடிகர் robo shankar அவர்கள் வந்துட்டு இப்போ இறந்து போயிருக்கிற செய்தி தான் யாராலையுமே ஏத்துக்க முடியாத சோகத்தையும் இப்ப வரைக்கும் நம்ப முடியாத அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இப்பதானே டிவி நிகழ்ச்சிகள்ல பார்த்தோம், இவரை நல்லா தானே இருந்தாரு, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் இந்த செய்தியானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாரையும் மனசார சிரிக்க வச்ச robo shankar அவர்கள் இப்ப காலமாயிருக்காரு. robo shankar அவர்களுக்கு சினிமாவில பல வாய்ப்புகள் கிடைச்ச உடனே என்னதான் ஒரு பக்கம் அவருக்கு நல்ல மனசும் நல்ல பழக்க வழக்கமும் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆரம்பத்துல இருந்து குடிப்பழக்கம் அப்படிங்கிற கெட்ட பழக்கமானது அவர்கிட்ட தொடர்ந்து இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல சினிமாவுல உச்சத்துக்கு வந்ததுக்கு பிறகு குடிப்பழக்கம் அதிகமாகி சர்வ சாதாரணமா தினமும் அதிகப்படியா குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. சில மேடைகள்ல கூட வெளிப்படையா நான் குடிக்காத சரக்கே இல்ல அப்படின்னு, எவ்வளவு சரக்கு அடிச்சாலும் ஸ்டெடியா நிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பெருமையாவும் பேசியிருப்பாரு. ஆனா இந்த ஒரு கெட்ட பழக்கம் தான் அவருக்கு எமனா மாதிரி அவருடைய உயிரையே எடுத்திருக்கு. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி அவருக்கு மஞ்சக்காமாலை ஏற்பட்டு அவருடைய எல்லா உடல் உறுப்புகளும் ரொம்பவே சேதமடைஞ்சிருக்கு. அதன் பிறகு குடிப்பழக்கத்தை நிப்பாட்டி தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்து அதன் பிறகு நல்லபடியா இருந்துட்டு இருந்தாரு. நேற்றைய தினம் படப்பிடிப்பு தளத்துல நடிச்சிட்டு இருக்கும் போது robo shankar அவர்கள் திடீர்னு மயங்கி கீழே விழுந்திருக்காரு. அதுல இருந்தே robo shankar அவர்களுடைய உடல்நிலையானது ரொம்பவே மோசமான நிலைக்கு போயிருக்கு. இதுல இன்னைக்கு காலையில வேற ஒரு மருத்துவமனைக்கு மாத்தி தீவிர சிகிச்சை பிரிவுல வென்டிலேட்டர்ல வைக்கப்பட்டிருந்ததா சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் நேத்து இரவுல இருந்தே நான் சீக்கிரமா இறக்க போறேன் அப்படின்னு robo shankar அவர்கள் தன்னுடைய குடும்பத்தார்கள் கிட்ட சொல்லி அழுததா சொல்லப்படுது. இதுல இன்னைக்கு காலையில robo shankar அவர்களுடைய உடல்நிலையானது கொஞ்சம் கொஞ்சமா மோசமான நிலைக்கு போயிருக்கு. இதோட மருத்துவர்களும் உடல்ல இருக்கிற முக்கிய உறுப்புகள் செயலிழந்துட்டதா சொல்லியிருக்காங்க. மேலும் வென்டிலேட்டர்ல இருந்து எடுத்தா உயிர் போயிடும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதனால அங்கிருந்த ஒட்டுமொத்த குடும்பத்தார்களும் அழுது புரண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்கிற விஷயங்களானது அங்கிருந்த எல்லாருடைய மனசையுமே கலங்கடிச்சிருக்கு. எந்திரிங்க மாமா, வாங்க மாமா அப்படின்னு அவருடைய மருமகன்ல இருந்து அப்பா எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா, எங்களுக்கு யாருமே இல்லப்பா அப்படின்னு உங்களுடைய பேரனை பாருங்கப்பா அப்படின்னு மகள் இந்திரஜா சங்கர் அவங்களும் கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்காங்க. மேலும் மனைவி பிரியங்கா சங்கர் அவங்க வந்துட்டு என்னுடைய உலகமே என்னுடைய கணவர் தான், அவர் இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு இன்னொரு பக்கம் அவங்களும் அழுது புரண்டிருக்கிற விஷயங்களானது அங்கிருந்த எல்லாருடைய மனசையுமே நொறுங்கடிச்சிருக்கு. robo shankar அவர்களுடைய இழப்பானது இப்போ எல்லாருக்குமே நீங்காத சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.